இந்த நாள் இனிதாகட்டும். இன்றைய தினம் இல்வாழ்க்கை என்கின்ற பகுதியிலே மூன்றாவது குறள். தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானென்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை என்பதுதான் அந்த குறள். இந்த குறளில் தென்புலத்தார் என்கின்ற செய்தி உரையாசிரியர்களுக்கு மத்தியிலே பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. சில குறள்களுக்கு வள்ளுவரே நேராக வந்து சொன்னால் மட்டும்தான் அதுக்கு உண்மையான பொருள் என்ன என்று தெரியும். என்றாலும் தோராயமாக சொல்லுகிற கருத்துக்கள் தான் பல பாடல்களுக்கு இருக்கிறது. அதிலே இந்த தென்புலத்தார் அப்படிங்கிறத சில பேர் அதை இறந்து போனவர்களுக்கு திதி கொடுப்பது அப்படின்னு சொல்லுகிறார்கள். ஆனால் உள்ளபடியாக தென்புலத்தார் தென்னாடுடைய சிவனே போற்றி என்ற ஒரு செய்தி வருகிறது. அதுபோல் இந்த தென்புலத்தார் என்பது அகத்தியர் பொதிகை மலையில் இருந்து தவம் செய்த அந்த அகத்தியருடைய கூட்டத்தினரை கூட்டத்தினரை தென்புலத்தார் என்று சொல்வார்கள். எப்படி இருந்தாலும் இந்த குறள் விருந்தோம்பலுடைய தனித்தன்மையை, ஒரு தமிழன் விருந்தோம்பலிலே எவ்வளவு சிறப்பாக விளங்குவான் என்ற செய்தியை தான் இங்கு கூறுவதாக கருதுகிறோம். தென்புலத்தார் அதாவது தெற்கு இருக்கின்ற அந்த பொதிகை சாரலிலே வாழுகின்ற யோகிகளையும் தெய்வத்தையும் விருந்தினர்களையும் சுற்றத்தார்களையும் வணங்கி அவர்களுக்கு விருந்தளிப்பது என்பதுதான் இல்வாழ்வானுடைய தலையாய பண்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த பாடலுடைய பொருளாக இருக்க வேண்டும் என்று யாம் கருதுகிறோம். அப்போ தமிழனுடைய ஒரு விருந்தோம்பல் பண்பு எப்படி இருக்கிறது, அவர்களையெல்லாம் அழைத்து கைகூப்பி தன்னுடைய ஐந்து அங்கங்களும் தரையில் படும்படி வணங்கி அவர்களை வரவேற்று உபசரித்து விருந்து படைப்பதுதான் தமிழருடைய பண்பாடு. அப்போ தென்புலத்தார் என்றால் தமி தமிழர்கள் என்ற ஒரு பொருளும் இருக்குது. தென்பகுதியில் இருப்பது இருக்கின்ற தமிழர்கள் அல்லது தென்பகுதியில் இருக்கின்ற அந்த யோகிகள் தென்புலத்தார். சிவ தென்னாடுடைய சிவனை போற்றி என்பது போல சிவத்தை வழிபாடு செய்பவர்களும் தென்புலத்தார் தான். அப்படி தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் விருந்தினர்கள், சுற்றத்தார்கள், உறவினர்கள் இவர்களை அழைத்து உபசரித்து வணங்கி அவர்களுக்கு அவர்களை ஓம்புதல் தலை, அவர்களை உபசரித்து அவர்களை ம திருப்திப்படுத்துவது என்பது ஒரு தமிழனுடைய பண்பாடு என்று இங்கே தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானென்றாங் ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை என்பது இந்த குறள்.